அனைவருக்கும் வணக்கம். சென்னையை சேர்ந்த ஐயா தணிகாசலம் ஐயாவுக்கு இன்றைக்கி வந்து முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. அவரோட நினைவாக அவரோட பசங்க பாஸ்கரன், ரவிக்குமார், அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் சேர்ந்து நேற்று இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு வைக்க சொன்னாங்க. நேற்று சாப்பாடு வச்சாச்சு. ஃபோன் பண்ணி நீங்கள் எந்த ஏரியாவில் சிஸ்டர் இருக்கீங்கன்னு கேட்டு, இது மாதிரி திருப்பூர்னு சொன்ன உடனே நான் பணம் அனுப்புகிறேன், எங்கள் அப்பாவுக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, அவர் அஞ்சலி சார்பாக இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சுருங்க வயிறு நிறைய அப்படின்னு சொன்னார். அவரோட அதாவது அவர் சொன்னாலும் சொல்லலாம், நம்ம செய்ய தான் போகிறோம். இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு சின்ன மனசு வேணும் இல்லையா? அந்த மனசு வந்து இப்போ நிறைய மக்கள்கிட்ட வந்துடுச்சு. ஏன்னா மனிதர்களுக்கு விட இந்த ஜீவன்களுக்கு நிறைய உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாரும் முன் வந்து செஞ்சால் கண்டிப்பாக இந்த குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் குப்பை குப்பையாக அலையாதுங்க. எல்லாரும் இவர் மாதிரியே எல்லாரும் முன் வரணும்னு தான் நான் சொல்கிறேன். அதாவது இறந்தாலும் இருந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் இறந்தும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். நன்றி.